ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ் இப்பொழுது நாம் விடுபட்ட சில பாடகர்களின் பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதற்கு பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சினிமா கரோகரா.
15வது பாட்டு. அறிவழிய மயல் பெருக உறையும் அறவிழி சூழல அனலவிய மல மொழுக அகலாதே.
அறிவழிய மயல் பெருக உறையும் அறவிழி சுழல அனலவிய மலமொழுக அகலாதே.
அறிவழிய அனையும் அனை அருகிலூர வெறுவிய உறவுமழ அழலி நிகர் மரளி என்னை அழைய ரே முருக.
அனையும் மனை அருகிலோர வெறுவியழவுறவுமழ அழலி நிகர் மரணியனை அழையாதே முருகா.
செறியும் இருவினை கரண மறுவு போல நோழிய உயர் திருவடியில் அணுக வரம் அருள்வ ஆயே.
தெரியும் இருவினை கரண மருவு புலனொழிய உய திருவடியில் அணுகவரம் அருள்வாயே.
செறியும் இருவினை சிவனை நிகர் போதியவர் முனிவன் நக மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே முருக. சிவனை நிகர்
சிவனிகர் போதியவாறு முனிவனக மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே முருக.
நெறித்தவரியலரி மதி நடுவன் மகபதி முளரே நிறுத்தி நீதிபதி கரிய வனமாலி நிலவு மறையவன் இவர்கள் அலைய சூரிமை பூரி நிறுத்தனுற மர இலை
நெறித்தவரியலரி நடுவன் நீதிபதி விடுவோனே முருக.
மறிப்பரசு கரமிலகும் பரமனுமையிருவிழியும் மகிழமடி மீசை வளரும் இளையோனே.
செய்வாழ மதலை தவழ் உததியிடை வரு தரண மணி புனின மறைய உயர்கரையில் உரை பெருமாளே முருக.
அலையுமனை அருகிலூர வெறுவியழ உறவும் மழ அழலி நிகர் மரலி என்னை அழைய அதே செறியும் நீரு
அழையாதே திருவினை கரண மருவு புலனொழிய உயர் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே முருகா.
திருவடியில் அணுக வரம் அருள்வ ஏ முருகா. ஆ.
அறிவழிய என துவங்கும் திருச்செந்தூர் திருப்புகழ். அறிவழிய அறிவு அழியவும், மயல் பெருக மயக்கம் பெருகவும், உரையும் அற பேச்சு அடங்கவும், விழி சுழல கண்கள் சுழலவும், அனல் அவிய உடல் சூடு தணியவும், மலம் ஒழுக மலம் ஒழுகவும், அகலாதே அணையும் நீங்காமலே அன்னையும் தாயும், மனை மனைவியும், அருகில் உற பக்கத்திலேயே இருந்து, வெறுவி அழ அச்சமுற்று அழ, உறவும் அழ உறவினரும் அழ, அழலின் நிகர் மரலி என்னை அழையாதே நெருப்புக்கு ஒப்பான யமன் என்னை அழையாதபடி, செரியும் இருவினை கரணம் மருவு புலன் ஒழிய நெருங்கியுள்ள இருவினைகளும் மனமும் பொருந்திய ஐம்புலன்களும் ஒழிந்து நீங்க உயர் திருவடியினில் அணுக வரமருள்வாயே. உயர்ந்த உனது திருவடியிலே அணுக எனக்கு வரம் தந்து அருளுவாயாக.
சிவனே நிகர் பொதியவரை முனிவன் அகமகிழ, சிவனுக்கு ஒப்பான பொதியமலை முனிவனாம் அகத்தியனுக்கு உள்ளம் மகிழ, இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே, இரு செவிகளிலும் இனிய தமிழை ஓதினவனே. நெறி தவறி தாம் தாம் போகும் ஒழுக்கமான வழி தவறி, அலரி சூரியன், மதி சந்திரன், நடுவன் யமன், மகபதி இந்திரன், முளரி அக்னி, நிருதி நிருதி, நிதிபதி குபேரன், கரிய வனமாலி கருநிறமுள்ள துளவமாலை அணிந்த திருமால், நிலவும் மறையவன் இவர்கள் அலைய, பொருந்திய பிரமன் இவர்கள் யாவரும் அலையும்படி அரசுரிமை புரி அரசாட்சி செய்த நிருதன் உரம் அற அயிலை விடுவோனே. அவுணனது சூரனது மார்பு பிளவுபடும்படியாக வேலை செலுத்தினவனே. மரி பரசு கரம் இலகு மான் மழு இவைகளை திருக்கையிலே விளங்கும் பரமன் உமை இரு விழியும் மகிழ, பரமன் உமை இவர்தம் இரு விழிகளிலும் மகிழ்ச்சி கொள்ள, மடிமிசை வளரும் இளையோனே, அவரது மடியிலே வளரும் இளையவனே. மதலை தவழ் உததி இடை மரக்கலங்கள் தவழும் கடலிடையே, வரு தரள மணி பொழின வருகின்ற முத்துமணிகள் மணல் மேட்டிலே மறைய உயர் கரையில் உரை பெருமாளே, மறையும்படி உயர்ந்த திருச்செந்தூர் கடற்கரையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, திருவடியினில் அணுக வரம் தந்தருளுவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.